தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, ஊதியம் பற்றி அரசு ஊழியர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் அரசு பழைய ஓய்வூதிய திட்டம் கொள்கை முடிவின் பரிசீலனையில் உள்ளது என நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தமிழரசி வழங்க கேட்கலாம். வணக்கம் தமிழரசி, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பதிலளித்து பேசினார். அப்போது பேசிய அவர் பல்வேறு திட்டங்களையும் மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதிகள் குறித்தும் குறிப்பிட்டார். குறிப்பாக மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகளுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என்றும், இதன் காரணமாக தமிழ்நாட்டிற்கு இந்த ஆண்டு கூடுதலாக 12,000 கோடி ரூபாய் கூடுதல் செலவினம் ஏற்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். மேலும் பேரிடர் நிவாரண நிதியாக இதுவரை மத்திய அரசு 276 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கியிருப்பதாகவும், இது தமிழ்நாட்டிற்கு இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அநீதி என்றும் குறிப்பிட்டு பேசினார். இந்த நிலையில் தொடர்ந்து பேசுகையில் பழைய ஓய்வூதியம் திட்டம் குறித்து நிதியமைச்சர் பேசுகையில், அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய அமைக்கப்பட்ட குழு ஓய்வூதிய ஒழுங்குமுறை வளர்ச்சி ஆணையம் உள்ளிட்ட அமைப்புகளுடன் ஆலோசனை நடத்தியுள்ளது என்றும், இது குறித்த அரசின் கொள்கை முடிவு பரிசீலனையில் உள்ளதாகவும் அமைச்சர் தங்கம் தென்னரசு குறிப்பிட்டார். மோனிஷா,
விவரங்களுக்கு நன்றி தமிழரசி.